வணக்கம். நம் சுற்றுப்புற சூழல் மாசுபாட்டால் அதிகம் பாதிக்கப்படுவதில் நமது தலைமுடியும் ஒன்று. இன்று நவீன உலகில் நிறைய ஷாம்புக்கள் விற்பனைக்கு வந்துவிட்டது. ஆனால் Chemical நிறைந்து வருவதால் இயற்கையாகவே நம் தலையில் இருக்கும் எண்ணெய் பசையை நீக்கி கூந்தலை மேலும் வறட்சியாக்கி விடுகிறது. இதனால் தலைமுடியானது சத்து இல்லாமல் உதிர ஆரம்பிக்கிறது. மேலும் பொடுகு, ஒவ்வாமை போன்றவையும் ஏற்படுகிறது. இதை தவிர்க்க நம் நம் வீட்டிலேயே இயற்கை ஷாம்புவை தயாரிக்கலாம். இதனால் தலைமுடியை மென்மையாகவும் சுத்தமாகவும் வைத்துக்கொள்ள முடியும். எப்படி தயாரிக்கலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் பூந்திக்கொட்டை. இயற்கையாக முடியை தூய்மைப்படுத்தும் பொருட்களில் பூந்திக்கொட்டை ஒரு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த ஒன்றாகும். பெரும்பாலும் இது சோப்பு, ஷாம்பு தயாரிக்க பயன்படுகிறது. முதலில் ஐந்து ஆறு பூந்திக்கொட்டையை முதல் நாள் இரவே ஊற வைத்து விட வேண்டும். பின்னர் மறுநாள் காலையில் அந்த நீரை தலைக்கு ஊற்றி ஒரு ஐந்து நிமிடம் கை விரல்களால் மசாஜ் செய்ய வேண்டும். பின்னர் இருபது நிமிடம் கழித்து தலையை நன்கு அலச வேண்டும். இதனால் முடி சுத்தமாகி மென்மையாக பட்டு போல் மின்னும். மேலும் தலையில் பேன்கள் இருந்தாலும் இது அழித்துவிடும். அடுத்ததா வெந்தயம், வேப்பிள்ளை, கறிவேப்பிள்ளை, பாசிப்பருப்பு, ஆவாரம்பூ இவை ஐந்தையும் வெயில் காய வைத்து மெஷினில் கொடுத்து மாவாக அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த பொடியை ஷாம்புக்கு பதிலாக வாரம் இருமுறை இந்த பவுடரை கூந்தலில் தேய்த்து அலசி வந்தால் கூந்தல் பளபளக்கும். அடுத்து இயற்கையான அருமையான ஒரு ஷாம்பு எப்படி தயாரிக்கலாம் என்பது பற்றி பார்ப்போம். வெந்தயம் ஒரு கிலோ, முழு துவரை ஒரு கிலோ, புங்கங்கொட்டை இரநூத்தம்பது கிராம், பூலாங்கிழங்கு இரநூத்தம்பது கிராம் இவை அனைத்தையும் ஒன்றாக காய வைத்து மெஷினில் கொடுத்து அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த பொடியை தண்ணீரில் குழைத்து எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது ஷாம்புவிற்கு பதிலாக இந்த இயற்கை ஷாம்புவை பயன்படுத்தலாம். இந்த இயற்கை ஷாம்பு தலைமுடிக்கு முழு ஆரோக்கியத்தையும் கொடுக்க வல்லது. முடியும் நன்றாக வளரும். அடுத்ததா ஒரு முட்டையை உடைத்து ஒரு கப்பில் எடுத்துக்கொண்டு அதை தலையில் ஊற்றி ஒரு ஐந்து நிமிடம் கை விரல்களால் மசாஜ் செய்து பிறகு பதினைந்து நிமிடம் கழித்து தலையை அலசினால் அது தரும் புத்துணர்வு வேறு எந்த செயற்கை ஷாம்புவாலையும் கொடுக்க முடியாது. அடுத்ததா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகரை வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து தலையில் தேய்த்து வைத்து இருபது நிமிடம் கழித்து ஊற வைத்து குளிக்க வேண்டும். இதனால் அழுக்குகள் நீங்கி தலையும் சுத்தமாகும். இவையெல்லாம் சிறந்த முடிக்கு ஏற்ற எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாத கூந்தலை சுத்தப்படுத்தும் ஒரு இயற்கையான ஷாம்பு. இவ்வாறெல்லாம் செய்தால் கூந்தலானது வறண்டு போகாமல் மினுமினுப்புடன் பொலிவோடும் மென்மையாக பட்டு போல இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை தொடர்ந்து வந்தடைய நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.